போக முடியாத சூழ்நிலைங்க. எலி பொறியில் மாட்டின மாதிரி வெளியிலையும் போக முடியல, உள்ளே இருக்க முடியல.
ஆமா.
அதான் மணி பன்னெண்டு ஆச்சுங்க.
போற ஏன்.
சிவா வேற நிற்காம வாந்தி எடுத்துகிட்டே இருக்கான். ஒன்றும் நல்லா தான் இருந்தான், திடீர்னு இதாகிடுச்சு. எனக்கு எங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு அனுபவம், எல்லாரை பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக எனக்கு இது அமைஞ்சது. நிறைய ஏன் ஆ அழுவாத வீட்டு பட்டதே பட்டுட்ருக்கு. ஆனால் பார்க்குறவங்களுக்கு வந்து என்ன சம்பா பண்ணுற ஒரு பெரிய ஹெல்ப் தான் சப்ஸ்கிரைப். ஆ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்னைக்கு வெளியில் போய்ட்டு தான் வீடியோ எடுக்கலாம்னு ஒரு ஐடியாவில் இருந்தோம். ஆனால் போக முடியல. ஏன்னா அப்புறம் பாட்டி வரணுங்க, அப்பா இருந்தாங்க. ரெண்டு பேருமே இன்னும் வரல. மணி பன்னெண்டரை ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேறு போகணும், அதுக்கும் நான் போகல. இன்றைக்கி போக முடியாதுன்னு நினைக்கிறேன். எப்படியும் வீட்டில் உட்காந்துருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிளம்பி போயிட்டானுங்க. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, நம்ம வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை என்ன சண்டேன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே ஸ்பெஷல் கிடையாது. நம்ம வீட்டில் இன்றைக்கி இட்லி தான், இட்லி சட்னி எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துட்டோம். அப்புறம் சிவா பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டுலேருந்து ஒன்றரை வரையும் நிற்காம வாந்தி எடுத்துகிட்டே இருந்தானா, அதுவே எங்களுக்கு மைண்ட் அப்செட் ஆகிடுச்சு. நாங்கள் ரொம்ப நேரம் தூங்கவே இல்லை. காலையில் எழுந்திரிச்சி இன்றைக்கி அப்புறம் வீடு எல்லாம் க்ளீன் பண்ணி கழுவிட்டு,
ஆமா. எப்பவுமேங்க நைட்ல தான் அவனுக்கு உடம்பு சரியில்லாம அதிகமா போகும்.
ஆமாம்
ஆ ரொம்ப வாந்தி எடுக்க முடியாம ரொம்ப இது ப திணறிக்கிட்டே இருந்தான். எனக்குன்னா ரொம்ப பயமாயிருச்சு. என்ன பண்றது? என்ன பண்றதுன்னு. ஏன்னா அப்பையிலேருந்து பெரியவங்க அந்நேரத்துக்கு எங்க அம்மா.
நமக்கே தாங்க முடியாதுல்ல வாந்தி எடுத்தா. எனக்கு வேறு பயம், நான் என்ன பார்த்துட்டே உட்காந்துருக்கேன், என்னடா பண்ணுறான், என்ன ஆக போகுதுன்னு.
ஆமா. ஆமா. எங்க அம்மாவுக்கு அந்நேரத்துக்கு ஃபோன் அடிச்சா, அவங்க கீது பயப்படுவாங்களோ என்னமோன்னு நான் ட்ரிபிள் ஃபோனே அடிக்கல.
யாருமே இல்லை. ம் சரி உக்காருவா.
நானும் சரி ஃபோன் அடிக்கலாம் அடிக்கலான்னு பார்க்குறேன். அவன் நிறுத்திடுவான் வாந்தியை வாந் அப்படின்னு ரொம்ப நேரங்க. எனக்குன்னா சிவாவுக்கு ஒன்றுனா ரொம்ப துடிச்சு போயிடுவேன். என்னால் வ தாங்கவே முடியாது. அப்போயிலேருந்து இன்ன வரைக்குமே நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் எனக்கு ஒன்றுமே தெரியலனாலுமே, அவனுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலனாலுமே, அப்போ இருந்து இன்ன வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேராக தான் ஃபேஸ் பண்ணோம். சே பண்ணோம் பண்ணியிருக்கோம். சில பேர் வீட்டில் வயசானவங்க இருப்பாங்க, அது போலலாம் இருப்பாங்க.
யாருமே இல்லை எங்களுக்கெல்லாம் சப்போர்ட்டுக்கும் ஆள் கிடையாது, எதுவுமே கிடையாது.
யாருமே இல்லாமல் தான் அவன் கை குழந்தை மூணு மாசத்துல எங்கள் அம்மா கிட்டேருந்து நான் தூக்கிட்டு வந்தேன். அன்னையிலேருந்து இன்ன வரைக்குமே எங்கள் அம்மா என்கிட்ட ஏதாவது சொல்லுவான் ஃபோனில். அவங்க சொன்னாங்கன்னா பயத்தோடையே நான் ஒவ்வொன்றா அவனுக்கு செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அதனால் என்னால் தாங்கிக்க முடியாது. நைட்லாம் ஜிஹெச்சுக்கு போகலாம், என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு கேட்டேன். ஜிஹெச்சுக்கு தான் ஓப்பனில் இருக்கும், அங்கே வேணால் போகலாம் அப்படின்னாங்க. அப்புறமே வாந்தி எடுத்து வாந்தி எடுத்து ரொம்ப டயர்ட் ஆகிட்டான். அப்படியே உக்காந்தே இருந்தேன்னா மடியில் உக்காந்துட்டு வச்சுங்க, அப்படியே தூங்கிட்டான். எனக்குன்னா ஒன்றுமே சொல்ல முடியலங்க உண்மையாக. அந்த அளவுக்கு ஒன்றுமே சாப்பிடலங்க அவன், சோறும் சாப்பிடல. இன்னைக்கு என்ன சாப்பிட்றா இட்லி அப்படிங்கிறான், ஊட்டி ஊட்டியும் விட வேணாம் அப்படிங்கிறான். அவனும் சாப்பிட மாட்டேங்கிறான். இப்போ சாப்பிட்டாதான் அவன் வாந்தி எடுக்கிறானா என்னன்னு பார்த்துட்டு பகல்லையே எங்கேயாவது போய் காமிக்கலாம். அவன் சாப்பிடவே மாட்டேங்கிறான். நைட்லேயே தாங்க எப்போ பாரு அவன் இது பண்ணுவான்.
அது என்னென்னா எங்களுக்கு நேரம் சரியில்லை, அதான் உண்மை.
அதனால் ரொம்ப பயந்துட்டோம்.
எல்லாமே சுற்றி சுற்றி அடிச்சுக்கிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கு. சரி என்ன இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் வீடியோ போடுவோம், போட முடியல. எப்பயுமே என்ன வாரம் வாரமாக போடுறோம், இந்த வாரமும் போடலைங்க.
ஆமாம், வீடியோ போடாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால.
ஆமாம், சரி நம்ம ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு நமக்கு என்ன நடக்குதோ ஒரு அப்டேட்டாக அதில் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. சரி,
ம் ஆமாம், நீங்களும் வீட்டில் இருக்கிறது சில பேர் சொல்கிறீங்க, சில பேர் சொல்கிறாங்க எதுக்கு வீட்டில் இருந்தே வீடியோ போடுறாங்க. ஆனால் சில பேர் சொல்கிறாங்க நீங்கள் வீட்டில் என்ன பண்ணுறீங்களோ அதையே எடுத்து விலாகாக போடுங்க.
வெளியில் போகிற அளவுக்குலாம் எங்கள்கிட்ட இப்போ ஒர்த்தும் இல்லை. ரெண்டாவது அந்த அளவுக்கு நாங்கள் கொஞ்சம் இது, ஆனால் ஸ்டார்டிங்கில் இருந்ததுங்க எங்கள்கிட்ட கொஞ்சம் நல்ல பிரைட்டாக இருந்தோம் போவோம்.
ஆ பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போவோம்.
ஏன்னா அப்போ நாங்கள் கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்தது.
ஆ
இப்போ கொஞ்சம் சரியில்லை திரும்ப.
ஆமாம்
ஆனால் நாங்கள் அந்த ஸ்டேஜுக்கு வந்துடுவோம் நம்பிக்கை இருக்குது. நாங்கள் அப்படியே இருக்க மாட்டோம், எங்களோட நிலமை மாறும்னு நினைக்கிறேன். இது எங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு அனுபவம்.
ஆமாம்
எல்லாரை பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக எனக்கு இது அமைஞ்சது. நிறைய பேரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த டைமில் நான்.
ஆமாம்.
அந்த பழைய வாழ்க்கை நான் வாழணும்னு ஆசைப்பட்றேன். அந்த நாலு மாதம் நான் எப்படி இருந்தேனோ திரும்ப அதே மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
ஐயோ உண்மையாலுமே நான் வந்து சந்தோஷமாக இருந்தேன் அப்படின்னா இந்த யூடியூப், அதாவது அந்த நாலு மாசமா இந்த யூடியூப் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருந்தது பாருங்க, அந்த நாள் தான் உண்மையாகவே எனக்கு டைமே கிடைக்காது.
அந்த நாலு மாதம் திரும்ப வருவோம், இப்படியெல்லாம் போகாது. ஆமாம், யாருக்கிட்டையும் பேச்சு வச்சுக்க மாட்டோம்.
தூங்குறதுக்கே டைம் கிடைக்கக்கூடாது.
செல்லு, வீடியோ, குழப்பு, அப்படியே வாழ்க்கை நல்லா இருந்தது.
ஆமாம் டைமே கிடைக்காது. ஒரு இந்த இது எல்லாம் எடிட் பண்ணுறதுக்கு பரவாயில்லையே என்ன இப்படி டைம் ஓடுது, இவ்வளோ இதாக இருக்குது.
பிஸியாகவே இருந்தோன்னா பார்த்துங்களேன்.
ஆமாம், ரொம்ப பிஸி, சொல்லிக்க முடியாத அளவுக்கு அப்படிலாம் டைம் ஓடிச்சு. அந்த நாலு மாதம்தான் உண்மையாகவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
திரும்ப அந்த வாழ்க்கை எப்போ கிடைக்கும்னு தெரியல.
அது ம் ஆமாம், எப்போ கிடைக்கும்னு தெரியல. இது கூட நைட்டு பேயாட்டம் உட்காந்த வீடியோ அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள்.
என்ன
என்னால் ஒன்றுமே முடியல உண்மையாக, அந்த அளவுக்கு கஷ்டமாக இருந்துச்சு, ஒன்றும் சொல்ல முடியல.
நாங்கள் மட்டும்தான் யாருக்கு என்ன பாவம் பண்ணோன்னு தெரில. எல்லா பிரச்சனையும் எல்லாமே எங்களுக்கு தான் நடந்துகிட்ருக்கு. மணி பன்னெண்டு ஆச்சுங்க. சிவா வேறு நிற்காம வாந்தி எடுத்துகிட்டே இருக்கான். ஒன்றும் நல்லா தான் இருந்தான், திடீர்னு இதாகிடுச்சு. எனக்கு தூக்கம் வரல. சரி அதான் வீடியோவாவது எடுக்கலாம் அப்படின்ட்டு எழுந்துச்சு ரெண்டு பேரும் உட்காந்துருக்கோம். என்னத்த சாப்பிட்டானோ, நான் ஒன்றுமே சாப்பிடல. நார்மலாக தான் பலாக்கட்டை போட்டு குழம்பு வச்சு சாம்பார் நல்லா வச்சுருந்தா அது கொஞ்சோண்டு தான் சாப்பிட்டான். அதுவே வாந்தி எடுத்துகிட்டு இருக்கான். அவள் ஒரு மூலையில் உட்காந்து அழுகுறா. பாருங்களேன், அடித்ததே திரும்ப அடிச்சுக்கிட்டு பட்டதே பட்டுட்டு இருக்கு. ஆனால் பார்க்குறவங்களுக்கு வந்து இவங்க என்ன சம்பாதிக்கிறாங்க, ஆடம்பரமாக இருக்கிறாங்க, ஐயோயோ என்னென்ன கமாண்டு நடிக்கிறாங்க, பஞ்சவேஷம் போடுறாங்க, எப்படா விடுதலை கிடைக்குங்கிற மாதிரி நாங்கள் உட்காந்துருக்கோம். இது எப்படியும் இப்போ வீடியோவில் இதெல்லாம் அட்டாச் பண்ணி தான் போடுவோம், பார்ப்போம். ஏன் ஆ அழுவாத? இவன் ஏஞ்சி வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. சிவா, நானா ஒன்று வாந்தி எடுக்க விட்டேன்? ஒரு நாலஞ்சு வாட்டி எடுத்துட்டாங்க. நாளைக்கு தான் ஹாஸ்பிட்டல் போகணும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எல்லாருக்கும் சண்டே ஸ்பெஷல் ஆரம்பிக்கும், எங்களுக்கு இப்போயே சண்டே ஸ்பெஷல் ஆரம்பிச்சிட்டு ஞாயிறு ஸ்டார்ட் ஆனோடனே.
சண்டே அதுமா என்ன வீடியோ போடல அப்படின்லாம் சில பேர் நினச்சிப்பீங்கல்ல, அதுக்காகவே ஒரு அப்டேட்டுங்க இது.
வீடியோ அவ்வளோதாங்க.
ஆமாம், அப்புறம் காலையிலே எழுந்திரிச்சு இன்றைக்கி ஒன்றும் பண்ணல, வ வீடு ஃபுல்லாக வாந்தி எடுத்துட்டாங்க நைட்டே.
வீடெல்லாம் நல்லா நீட்டாக கழுவணும்.
ஆமாம், காலங்காத்தாலே எழுந்திரிச்சு வீடு ஃபுல்லாக கழுவி விட்டுட்டு அதுதான் வேலையே. இன்னும் சொல்லப்போனால் தண்ணி பிடிச்சிட்டு வந்து அவர் ஊற்றிக்கிட்டே ஊற்ற ஊற்ற நான் போய் தண்ணியை மொண்டு மொண்டு.
கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆச்சு நீ தண்ணி பிடிக்க மட்டும். எனக்கு வீட்டெல்லாம் கழுவிட்டு எல்லாத்தையும் தண்ணி பிடிச்சி வைக்க கரெக்டாக ஏழு மணிக்கு ஆரம்பித்தேன், எட்டே முக்கால் வரையும் தண்ணி பிடிச்சேன்.
ஆ ஆமாம்,
நாளைக்கு ஒரு வேளை நாளைக்கு போய் கேட்கணும் வாட்டர் லைன் எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு லோனு குழு ஏதாவது ஒன்று எடுத்து வாட்டர் லைன் இழுத்தணும். ஏன்னா நான் வேலைக்கு போக முடியாமல் போதுங்க.
லோனு கடவுள் புண்ணியத்தில் தரணும்னு வேண்டிக்கிறோம். ஆனால் என்ன நடக்கும்னுலாம் தெரியலங்க. தந்தால் நல்லாயிருக்கும்.
நம்ம லைஃப் ஸ்டைலே இப்படி இருக்குது. அது நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒரு சில இது கமெண்டில் வந்து ஒரு மாதிரி எப்படியும் நாங்கள் இருக்கிறோம்.
ஏன் மெயினாக நாங்கள் எல்லா வீடியோவிலுமே நான் சொல்லிட்டேன். இப்போ நான் வந்து வெளியில் போன்னு சொன்னப்போ அவருக்கு புரியலை அதோட இது. அப்போ வந்து போனார், அதிகமாக எங்களுக்குள்ள சண்டை வரும், அதனால் இது பண்ண வந்துட்டார். இப்போ வந்து அவர் போகிறேன்னு சொல்கிறாரு, என்னால் விட்ற சுச்சுவேஷனில் நான் இல்லை. ஏன்னா மாதத்துல ரெண்டு நாள் நான் கட்டாயம் ஹாஸ்பிட்டல் போயே ஆகணும். ஸ்கேனுக்கு போகணும், ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்.
ஆமாம்,
அப்புறம் சிவாவெல்லாம் நான் மேனேஜ் பண்ணிப்பேன். அப்புறம் தண்ணி மெயினாக பிடிக்கணும். நான் பாத்ரூம் போகணுன்னா, ரெஸ்ட் ரூம் போகணுன்னா இங்கேருந்து அரை கிலோமீட்டர் போகணும்.
அது ஒரு ப்ராப்ளம். அப்புறம் நிறைய பேர் கமெண்ட்லையும் கேட்டாங்க, ஏன் நீங்கள் பார்க்க கொஞ்சம் இதாக இருக்கீங்க, வேலை தெரிய மாட்டேங்குது, வெளியே வெளியில் போக முடியாத சூழ்நிலைங்க, எலி பொறியில் மாட்டின மாதிரி வெளியிலையும் போக முடியல, உள்ளே இருக்க முடியல.
ஆமாம், போகிறேன்.
அதான்
என்கிட்ட வீட்டில் வெளியூர் போகிறேன் வெளியூர் போகிறேன்னு டெய்லியும் சண்டை. நீ போனீன்னா அப்போ எங்களுக்கு என்ன வழி, நாங்கள் என்ன பண்ணுறது, நானும் சிவாவும் என்ன பண்ணுறது.
அதை யூடியூபையும் விட்டுட்டு போக முடியல.
எங்கள் அம்மா வந்து ஈரோட்டில் இருக்காங்க. அவங்களும் கடன் ஏகப்பட்டது இப்போ இந்த பாத்ரூம் கட்டினதில் வாங்கிட்டாங்க. அதனால் அவங்க இப்போ வர சொன்னால் வரவே மாட்டாங்க. இப்போ மூணு மாதம் டெலிவரிக்கு தான் மூணு மாதம் வந்து நிற்ப இருப்பாங்க. அதுவே பெரிய விஷயம் எனக்கு.
ஆமாம், அதே அவங்களுக்கு நஷ்டம் நிறையா.
அதுவும் ரெண்டாவது டெலிவரி அவங்களுக்கு கூட பார்க்கணுன்னு இது இல்லை, எங்களுக்காக வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால அந்த மூணு மாதம் இருக்கிறதே அவங்க பெரிய விஷயம். அதுவும் இல்லாமல் நான் என்னை கொண்டுட்டு போய் அம்பாள்புரம் விட்டாலும் சிவா ஸ்கூலுக்கு எங்களால் விட முடியாது. எல்லா வழியிலையும் மாட்டிக்கிட்டோம், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், புரியுது.
நானே என் வாழ்க்கையில் வந்து நிறைய பேர்கிட்ட கடன் கேட்காதவன்ட்டெல்லாம் வேறு கடன் கேட்குறேன் இந்த டைமில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுவே எனக்கு ஒரு அசிங்கமாக இருக்குது.
அதுவும் இல்லாமல் நீங்கள் சொல்கிறது எங்கள் நல்லதுக்கு தான். ஆனால் நீங்களே யோசிச்சு பாருங்கள், அதெல்லாம் நாங்கள் யோசிக்காமல் இருப்போமா? வெளியில் போய் ஒர்க் போகிறது அதெல்லாம் யோசிக்காமல் இருப்போமா?
இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு போயிடலாம் அப்படின்லாம் யோசிச்சது தான்.
சிவா ஸ்கூல் போகணும். அதுவும் இல்லாமல் அந்த ஊருக்கு பஸ்ஸு கிடையாது. நான் செக்கப் போகணும், மாதத்துல ரெண்டு நாள் போகணும். போகணும் போனால் பஸ் ஏறுறதுக்கு ரொம்ப தூரம் போகணும்.
முடியாது. எல்லாம் இதுதான் இந்த ஸ்பாட், பெண்ணாட ஸ்பாட்டு தான் கரெக்டான இடம் எல்லாத்துக்கும்.
வெயிலெல்லாம் வெயிலில் நடந்து வரணுன்னா ரொம்ப மயக்கம் போட்டே விழுந்துருவாங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ தூரம் நடக்கணும். பெண்ணாடனா எல்லாமே எங்களுக்கு பக்கம். இவர் கூட்டிகிட்டு போயிடுவார். அங்கே போனால் எங்கள் இவரும் விட்டுட்டு போயிடுவார். இவங்க பாட்டி ரொம்ப வயசானவங்க, அவங்கள கூட்டிகிட்டு என்னால் எங்கேயும் போக முடியாது. சிவா ஸ்கூலுக்கு எல்லாத்தையும் நாங்கள் யோசிச்சுட்டாங்க. நீங்கள் சொல்கிறது எங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறீங்க, எனக்கு நல்லாவே புரியுது.
ஆனால் அதுக்கான நேரமோ காலமோ இப்போ இது கிடையாது.
எங்களுக்கு வரும். ஆனால் இல்லை, கண்டிப்பாக ஒரே ஒரு நம்பிக்கை இருக்குங்க. நானும் ஏசு அல்லா எல்லா சாமியும் கும்பிட்றேன் போகிற இடத்தெல்லாம். அப்படி ஒரு வேளை இந்த கடவுள் இருந்தால் என்னோடய லைஃப் திரும்ப அந்த பழைய நாலு மாதம் லைஃப் திரும்ப கிடச்சுன்னா அதை விட மாட்டேன்.
ஆமாம்
அது எப்படி தக்க வைக்கணுமோ தக்க வச்சுருவேன்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
நான் இடையில கொஞ்சம் நிறைய என்னோடய புத்தியும் கொஞ்சம் மாற்றிட்டேங்க. சுற்றுறது, பசங்க கூட சுற்றுறது போகிறது, இதில் என்னோடய மைண்டை நினைப்பேன்.
அது அப்போ விவரம் தெரியாமல் விட்டாச்சுங்க.
ஆமாம்,
அதுதான் உண்மை.
இனிமேல் கரெக்டாக இருப்பேன். சரி, அவ்வளோதாங்க. வீடியோ யாரும் முடிஞ்சிச்சு. புதுசாக பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எங்கள் முகரக்கட்டை நீங்கள் அப்பப்போ பார்க்க முடியும். நாங்கள் போடுற வீடியோ ஏதாவது வரும். அதுவே நீங்கள் பண்ணுற ஒரு பெரிய ஹெல்ப் தான் சப்ஸ்கிரைப். சரிங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஆமாம்.
பாய்ங்க.